அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்தூ கண்ணியத்துக்குரியவர்களே ரமதானுடைய கடைசி இரவுகளை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தந்திருக்கிறான் இந்த நேரத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் கூறிய அந்த ஹதீஸை நினைவுபடுத்த வேண்டிய கடமை எனக்கும் உங்களுக்கும் உண்டு அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் அவன் நாசமாகுவான் யார் அல்லாஹுடைய தூதரே யாரை ரமதான் வந்தடைந்தோம் அவர்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படாமல் ரமதான் அவர்களை விட்டு கடந்து செல்கிறது என்றால் அவர்கள் நாசமாகுவார்கள் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்ல அல்லாஹு அழகிய வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அல்லாவிற்கு செய்த பாவங்களுக்காக ரமதானில் மன்னிப்பை தேடிய பலர் நம்மில் உண்டு ஆனால் மனிதர்களுக்கு செய்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடிய மக்கள் நம்மில் உண்டா மனிதர்கள் மன்னிக்காமல் அல்லாஹ் எப்படி மன்னிப்பான் அந்த நிலையில் ரமதானை கடந்தால் நாமும் இந்த அல்லாஹுடைய தூதருடைய சாபத்திற்கு உள்ளானவர் உள்ளானவர்களாக ஆக மாட்டோமா அல்லாஹுடைய அழகி வல்ல சொன்னார்கள் பரம ஏழை யார் என்று சஹாபாக்களை பார்த்து கேட்கும் போது சஹாபாக்கள் பரம ஏழை யார் என்றால் அவர்கள் தீனார் திருகம் செல்வம் இல்லாதவர்கள் தான் அல்லாஹுடைய தூதர் என்ற பதிலை முற்படுத்தும் போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள் பரம ஏழை என்பவன் நாளை மறுமையில் தொழுகையோடு நோன்போடு ஹெஜ்ஜோடு வணக்க வழிபாடுகளோடு ஏன் லைலத்துல் கதிர் போன்ற ஆயிரம் மாதங்களை விட பல இரவுகளை சுமந்திருக்கக்கூடிய இரவுகளை சுமந்து வருவான் ரமதானை சுமந்து வருவான் பல ஆண்டுகளுடைய நோன்போடு வருவான் ஆனால் அவன் ஒரு மனிதனை பற்றி புறம்பேசி இருப்பான் ஒரு மனிதனுடைய மானத்தை பற்றி பேசியிருப்பான் ஒரு மனிதனுடைய உள்ளத்தை காயப்படுத்தி இருப்பான் அவர் இல்லாத சபையில் அவர் மீது கூறியிருப்பான் உள்ளத்தை நோகடித்து இருப்பான் இருப்பான் அவனோடு பகைத்திருப்பான் அடித்திருப்பான் சண்டையிட்டு இவருடைய நன்மைகள் அவருக்கு பகிரப்படும் தொழுகை பகிரப்படும் நோன்பு பகிரப்படும் ஹஜ்ஜு பகிரப்படும் ஆயிரம் மாதங்களை விட சிறந்த லைலத்திற்கு அதனுடைய இரவுகளை நின்று வணங்கிய வணக்க வழிபாடுகள் பகிரப்படும் நன்மைகள் பகிரப்பட்டு எந்த நன்மையும் பகிரவத பகிர்வதற்கு இல்லாமல் அவர்கள் செய்த பாவங்கள் அனைத்தும் இவன் மேல் சுமத்தப்பட்டு நன்மைகளோடு வந்த இந்த மனிதன் நாளை மறுமையில் நரகத்திலே மற்றவர்களுடைய பாவங்களால் நரகத்திலே தூக்கி வீசப்படக்கூடிய இந்த மனிதன்தான்

இந்த செய்தியை சொல்லும்போது போது தாரை தாரையாக அழுதவர்களாக சொன்னார்கள் அது மகத்தான நாள் அது மகத்தான நாள் அந்த நாளில் பிறருடைய தன் தன்னுடைய சுமையை பிறர் சுமப்பதையே பிற பிற மனிதர்கள் விரும்புவார்கள் ஆம் தந்தை தன் தாயை விட்டு பெற்றோர்கள் பிள்ளைகளை விட்டு கணவன் மனைவியை விட்டு சகோதரன் சகோதரியை விட்டு நண்பன் நண்பனை விட்டு ஒவ்வொருவரும் தன் நிலைமையை முற்படுத்தி தாய் வந்து சொல்லுவாள் யா என் மகனை வைத்துக்கொள் ஒட்டுமொத்த உலகத்தையும் வைத்துக்கொள் எனக்கு விடுதலை அளி என்று சொல்லக்கூடிய அந்த நாளை பயந்து கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் தூதர் சொன்னார்கள் அது மகத்தான நாள் என்று சொன்னார்கள் இந்த பாவங்களுக்காக மன்னிப்பை தேடினோமா ரமதானிலும் ரமதானுக்கு முன்னாலும் எத்துணை பேருடைய உள்ளங்களை காயப்படுத்தி இருப்போம் எத்துணை பேருடைய குறைகளை வெளிப்படுத்தி இருப்போம் எத்துணை பேருடைய மானங்களை பற்றி பேசியிருப்போம் எத்துணை பேரின் மீது அவதூறுகளை சொல்லி இருப்போம் எத்துணை பேரோடு சண்டையிட்டிருப்போம் எத்துணை பேரோடு பகைத்திருப்போம் இதே நிலையில் ரமதான் நம்மளை நம்மை கடந்து சென்றால் நாமும் இந்த குற்றவாளியாக ஆக மாட்டோமா மன்னிப்பை தேடுங்கள் பெற்றோரிடத்திலே சென்று மன்னிப்பை தேடுங்கள் பிள்ளைகளிடத்திலே மன்னிப்பை தேடுங்கள் கணவன் மனைவி இடத்தில் மனைவி கணவனிடத்தில் நண்பன் நண்பனிடத்தில் சகோதரன் சகோதரனிடத்தில் தெரிந்தவர் தெரியாதவரிடத்தில் என எல்லோரிடத்திலும் மன்னிப்பை தேடக்கூடிய மனிதர்களாக மாறுங்கள் இன்னொரு மன்னிப்பு அல்லாஹுவின் மன்னிப்பு அல்லாஹுடைய தூதசல்லாஹு அழிஹு வசல்லம் லைலத்து கதருடைய இரவு உடைய இரவுகளை அடைந்தால் எதை ஓத வேண்டும் என்று ஆயிஷா ரதி அல்லாஹ் கேட்கும் போது அல்லாஹுடைய தூத சொன்னால்

பாவங்களை மறைப்பான் பாவங்களை மன்னிப்பான் ஒரு மனிதன் என்ற தன்மையோடு அவனை அழைக்கும் போது அல்லா அந்த பாவங்களை மன்னிப்பான் ஆனால் இருந்தாலும் நாளை மறுமையுடைய ஏட்டில் அந்த பாவங்கள் முற்படுத்தப்பட்டு இருக்கும் அல்லாஹுடைய தூதசல்ல அல்லாஹு அழிகு சொல்ல சொன்னாங்கள் ஒரு அடியானை அல்லாஹ் நெருக்கமாக்குவான் மறுமையில் அவனுக்கும் அந்த அடியானுக்கும் இடையே திரை போடப்படும் அல்லாஹ் அந்த அடியானை பார்த்தவனுடைய பாவங்களை எண்ணுவான் இதை தெரியுமா இதை தெரியுமா இதை தெரியுமா அந்த அடியான் யா அல்லாஹ் தெரியும் யா அல்லாஹ் தெரியும் யா அல்லா என்று எண்ணிக் கொண்டு இனிமேல் அல்லாஹ் என்னை விசாரித்தால் அழிந்து விடுவேன் என்று எண்ணக்கூடிய நேரத்தில் அல்லாஹ்னை அழைத்துச் சொல்லுவான் அடியானே கது சத்ததுக அலை க துன்யா இந்த உலகத்திலே இந்த பாவத்தை நான் மறைத்தேன் என்று தினம் மன்னிக்கிறேன் என்றார்

பாவங்களை சுமந்து வரும்போது சிறுக்கல்ல என்றால் என்னிடத்திலே மன்னிப்பை தேடினால் நாளை மறுமையில் அந்த பாவங்கள் அளவு உனக்கு நன்மைகளை தருகிறேன் என்று அல்லாஹ் ஆதமுடைய மக்களை அழைத்து சொல்கிறான் இன் அல்லாஹ் அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னிப்பான் மன்னிப்பை தேடுவதற்காக விரையுங்கள் பாலைவனத்திலே உணவையும் உணவையும் வாகனத்தையும் தொலைத்த மனிதன் அந்த பாலைவனத்துடைய மண்ணில் இனிமேல் வாழ்வதற்கு அவகாசம் இல்லை மரணம்தான் என்று விழித்து தான் என்று உறங்கி மறுபடியும் விழித்து பார்க்கும் போது அவனுடைய வாகனமும் உணவும் நிற்கும் போது அவன் மகிழ்ச்சியில் அல்லஹாவை பார்த்து உயிர் போய் கிடைத்த மகிழ்ச்சியில் யாழ்ல்லா நீ என் அடிமை நானும் நெஜமான நின்று அவனுடைய ஆச்சரியத்தில் அவனுடைய ஆனந்தத்துடைய எல்லையை மீறி தவறழைத்து சொல்லக்கூடிய இந்த மனிதன் அடையக்கூடிய மகிழ்ச்சியை விட அல்லாஹு ரபுல்லாமின் தன்னை விட்டு நீங்கி தொழுகையை விட்டு நீங்கி குரானை விட்டு நீங்கி விக்கிரை விட்டு நீங்கி இருக்கக்கூடிய அடியான் தன்னிடத்தில்

விட்டு நாளை மறுமையில் நமக்கு எதிராக ஒருவர் அநீதத்திற்காக நிற்பதை விட்டுவிட்டு இந்த அற்ப உலகத்தில் நம்முடைய பெருமைகளை நமக்கு இருக்கக்கூடிய மன முறிவுகளை நீக்கி அவர்களிடத்திலே மன்னிப்பை தேடி இந்த இரண்டு மன்னிப்பையும் ரமதானை கடக்கிறாரோ அவர்களுடைய பாவங்களை முழுவதுமாக அல்லா மன்னித்து அல்லாஹ் அவன் கொடுக்க இருக்கின்ற கூலியுடைய அபிவிருத்திகளை அனைத்தையும் இந்த ரமதான் முடிவிலே அல்லாஹ் ரபுல் அலாமின் அவர்களுக்கு தருவான் அல்ல உம் ஒரு விழாவை முடிவை கொண்டுதான் காரியங்கள் முடிவெடுக்கப்படுகிறது என்ன பிழைகளை இந்த ரமதானில் செய்திருந்தாலும் இருக்கக்கூடிய இந்த நேரங்களை அல்லாவிற்காக அல்லாவுடைய தீனுக்காக குர்ஆானுக்காக ஜிக்ருக்காக தொழுகைக்காக நம்மை நாம் சீர்திருத்துவதற்காக நாம் அதை கழித்தால் இந்த இறுதியைக் கொண்டு அல்லாஹ் நமக்கு முழு ரமதானுடைய கூலிமை கூலிகளையும் முழுமைப்படுத்தி தருவான் அல்லாஹ் அந்த நர்பாக்கிய சாலிகளாக مَا كَتَمْ جزاكم الله خيرا بارك الله فيكم اقول قولي هذا استغفر الله لي ولكم السلام عليكم ورحمه الله وبركاته